அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம், நம்ம வந்து வீடில் பார்த்தீங்கன்னா சீலிங்லாம் நம்ம ஃப்ளவர் மாதிரி டிசைன்லாம் பண்ணியிருப்பாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த சீலிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு லைன் லைனாக போடுற மாதிரி போட்டிருக்கிறாங்க. இதில் வந்து நம்ம நிறைய மாடலில் பண்ணலாம். இதில் நம்ம வந்து எடுத்துக்கிறது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஒரு லைனுக்கு ஒரு கலருன்ற மாதிரி நம்ம பண்ணுறோம். ஏன்னா வீடு பெயிண்டிங் எல்லாமே நம்ம எப்பயுமே பண்ணுறது கோயில் பெயிண்டிங்கில் தனி டிசைன் பண்ணலாம், நம்ம வீடு பெயிண்டிங்கில் தனி டிசைன் பண்ணலாம். ஒவ்வொன்றுக்கும் நம்ம கலர் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கலர் பண்ணிக்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளைனாக ஒரு ஒரு கலர், இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லைனுக்கு ஒரு ஒரு லேயருக்கு ஒரு ஒரு கலர் வைக்கலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா பிளான் பண்ணி பண்ணியிருக்கிறோம். இதில் இதில் பண்ணுறது பார்த்தீங்கன்னா எல்லாமே full and full water base மட்டும் தான், வேறு எதுவுமே கிடையாது. ஃபுல்லாகவே யூஸ் பண்ணுறது எல்லாமே வாட்டர் பேஸ் மட்டும் தான். நான் ஏன் ஒவ்வொரு விஷயமும் நம்ம வாட்டர் பேஸில் பண்ணுறேன்னா, வாட்டர் பேஸில் பண்ணும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா ட்ரை ஆகிறது வந்து சீக்கிரமாக ட்ரை ஆகிடும். அதனால் நம்ம அடுத்தடுத்த ஒர்க் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் நம்ம வாட்டர் பேஸில் பண்ணுறோம். இதில் வந்து எனாமல்லையும் பண்ணலாம். உங்களுக்கு தேவைன்ற அளவுக்கு நீங்கள் எனாமலில் சப்போஸ் தேவைன்னா எனாமல்லையும் பண்ணலாம். அதுக்கு தனியாக ப்ரைமர் போட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணலாம். இதில் நம்ம ஃபஸ்ட்டு பேசிக் என்ன பண்ணியிருக்குன்னா ப்ரைமர் ஒரு கூட அப்ளை பண்ணிவிட்டு அதன் பிறகு தான் நம்ம வந்து கலர் அப்ளை பண்ணுறோம். இது வந்து ரெண்டு லேயர் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஒரு லேயர் போடணும், அதுக்கப்புறம் செகண்டில் ஒரு லேயர் போடணும். நீங்கள் ரெண்டு லேயர் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஏற்றி ஆள் கொடுங்க. இன்னும் லிங்க்கெல்லாம் ஆட் ஆகிடும். அதில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது ஃபஸ்ட்டு ஒரு லேயர் தான். இது நம்ம போகிறது எல்லாமே ஃபஸ்ட்டு ஒரு லேயர் தான். மேக்ஸிமம் நம்ம நீங்கள் எந்த டிசைன் பண்ணாலும் சரி, கலர் பெயிண்ட் பண்ணாலும் சரி, நீங்கள் க கம்பல்சரி ரெண்டு லேயர் பண்ணணும். ரெண்டு லேயர் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு அது வாஷ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் ஃபுல்லாகவே கலர் அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் ரெண்டு லேயர் பண்ணணும். வாட்டர் பேஸை பொறுத்தளவுக்கு நீங்கள் ரெண்டு லேயர் பண்ணால் மட்டும்தான் அது நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரே லேயர்லேயே முடிக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்தளவுக்கு ஃபினிஷிங் கிடையாது, ஃபினிஷிங் நல்லா இருக்காது. அதுக்காக எப்பயுமே பெயிண்டிங்ஸ் எல்லாமே பெயிண்டிங் நீங்கள் பண்ணணும் பண்ணணும்னு சொன்னாலே நீங்கள் வந்து ரெண்டு லேயர் பண்ணுறீங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அதேமாதிரி நம்ம சொல்கிற விஷயத்த வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம பண்ணுறது எல்லாமே வந்து நீங்கள் ஒவ்வொரு விஷயமும் கற்றுக்கிறதுக்காக தான் நம்ம பண்ணுறோம். நீங்கள் வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம நம்ம வீடியோ பார்க்குறதோட நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு விஷயமும் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் புரியும். இது பார்த்தீங்கன்னா ரெண்டு லேயர் ஃபுல்லாகவே ஃபஸ்ட்டு ஒரு லேயர் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் செகண்ட் லேயரும் போட்டிருக்கிறோம். அது வந்து கடைசியாக ஃபினிஷிங் ஸ்டேஜ் இதுதான். இது வந்து ஃப்ளவர் வந்து நம்ம இந்த டைப்லேயும் பண்ணலாம், இது இன்னொரு டைப்லேயும் வாஷிங் டைப்லேயும் பண்ணலாம். இது நம்ம ஹவுஸ் பெயிண்டிங்னும் போது இது வந்து இந்த டைப்பில் பண்ணியிருக்கிறோம். பார்த்தா உங்களுக்கே தெரியும் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும் இது. அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் எடுத்து ஆள் கொடுங்க. லிங்க் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா painting, art, design, housepainting, structure putty, wall putty, wall design நம்ம இந்த வீடியோலாம் போட்டிருக்கிறோம். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது ஃபுல்லாகவே முடிஞ்சிருச்சு. இதில் சென்டரில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மெட்டாலிக் காப்பர் கலர் மாதிரி அப்ளை பண்ணுறோம். இதில் கோல்டு, காப்பர் நம்ம எது வேணாலும் யூஸ் பண்ணலாம். ஃபுல்லாகவே நல்லாயிருக்கும். இது ஃபுல்லாகவே ஃபைனல் ஸ்டேஜ். அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பெயிண்டிங் art டிசைன் சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் Januarts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.